செல்ல குழந்தையே, உன் அப்பன் காலையிலிருந்து உன்னோடு பேசுவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றேன். தங்கமே, அப்பன் இந்த நேரமாக காத்து கொண்டு இருக்கின்றான் என்றால் ஏதோ ஒரு முக்கிய விஷயம் என்பதை நீ புரிந்து கொண்டு தானே இப்பொழுது உன் அப்பன் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். அப்பன் ஏதோ ஒரு விஷயத்தை நம் வாழ்க்கையில் நடத்தி இருப்பாரோ அல்லது இனிமேல் நடத்தப் போகின்றாரோ என்று என் குழந்தை யோசித்து கொண்டு இருக்கின்றாய். இந்த நேரத்தில் அப்பன் எதற்காக உன்னை காண இத்தனை நேரமாக காத்து கொண்டு இருந்தேன் என்று சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மனதில் ஒரு மிக பெரிய குழப்பம் ஒன்று இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த குழப்பத்திற்கு காரணம் உன்னால் ஒரு விஷயத்தில் சரியாக முடிவெடுத்து விட முடியவில்லை, தவிர்த்து நின்று கொண்டு இருக்கின்றாய். முடிவுகளை எப்படி எடுப்பது? நம் அப்படி எடுத்தால் அது நம் வாழ்க்கையை எங்கே கொண்டு சேர்க்கும் என்று என் பிள்ளை குழப்பத்தில் நின்று கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கு இருக்கின்ற இந்த குழப்பத்திற்கு ஒரு நல்ல பதிவிலை கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் மனதுக்குள் அதை பற்றியே எப்பொழுதும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய். முடிவுகளை தேடி தேடி களைத்து விட்டாய். எல்லாம் நல்லபடியாக நடக்காது என்று சந்தேகத்தை உனக்கு நீயாகவே வளர்த்து கொண்டாய். என் தங்கமே, உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் அப்பன் இன்று இரவே உனக்கு பதிலை தந்து விடுகின்றேன். வாழ்க்கையை வைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய். உன்னால் இன்னுமே சரியான உணர முடியவில்லை. அதற்கான காரணம் வாழ்க்கையில் நிறைய நாட்களாகவே பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் நீ மிகவும் பாதுகாப்பாக உன்னோடு இருந்தவர்களின் அரவணைப்பில் இருந்து வந்திருக்கின்றாய். வெளி உலகமே தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது இந்த வெளி உலகத்திற்கு வரவேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இப்பொழுது உன்னை பாதுகாக்க யாரும் இல்லை, உன்னை அரவணைப்பதற்கு யாரும் இல்லை, நீ கஷ்டம் என்று சொல்லி அழுவதற்கு கூட யாரும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ இருக்கும் பொழுதுதான் இந்த குழப்பம் உனக்கு அதிகமாக வந்துவிட்டது. இல்லை என்றால் உன்னுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்கு யாரேனும் ஒருவர் உன்னோடு இருந்து கொண்டு இருந்திருப்பார். இப்பொழுது யாரும் இல்லாதது போன்று ஒரு தனிமையில் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். இந்த தனிமை கிடைத்ததை கூட என் குழந்தை நீ வேதனையாக பார்க்கின்றாய். என் தங்கமே, முதலில் தனிமை கிடைத்திருப்பதை நினைத்து வேதனைப்படுவதை விட்டுவிட்டு இந்த தனிமை உனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லித்தரத்தான் வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த விஷயம் உனக்கு உன்னோடு இருப்பவர்களில் யார் உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். போலி என்பது வாழ்க்கையில் மிக மோசமான ஒரு விஷயம் அல்லவா? யாரெல்லாம் இருக்க வேண்டும், யாரெல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்று உன்னால் சரியாக முடிவினை எப்பொழுதுமே எடுக்க முடியவில்லை. காரணம், உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு பல நாட்களாக துரோகங்களை செய்வதற்கள் இன்னும் உன்னோடு நல்லவர்கள் போல பழகத்தான் செய்கின்றார்கள். என் தங்கமே, எல்லாம் தெரிந்தும் தெரியாதது போல நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். காரணம், இவர்களால் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்பது தானே. என் தங்கமே, முதலில் இந்த தைரியம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. அவர்கள் எத்தனை சூழ்ச்சிகளை செய்தாலும் அதை செய்து கொண்டே இருக்கட்டும். நம் வாழ்க்கையில் நம்மால் காப்பாற்றி கொள்ள முடியும் என்று நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருக்கின்றது அல்லவா? இது ஒன்று போதும், உன் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துவிடும். எதையும் தைரியத்தை கொண்டு என் பிள்ளை தைரியத்தோடு நின்று கொண்டு எதிர்கொள்ள வேண்டும். தைரியத்தை கையில் எடுக்காமல் இரவு நேரம் வந்தவுடன் மனம் முழுவதையும் அணைத்து அழுத்தமாக சேர்த்து வைத்து கொண்டு எல்லாவற்றையும் போட்டு சிந்தித்து கொண்டு உன்னை குழப்பிக் கொண்டு இருக்கின்றாய். நீ உன்னை குழப்புவதோடு மட்டுமல்லாமல் உன் அப்பன் என்னையும் அல்லவா சேர்த்து குழப்புகின்றாய். என் தங்கமே, என்ன வேண்டும் என்பதை முதலில் நீ தெளிவாக உன்னுடைய முடிவு என்னவென்பது முதலில் உனக்கு தெரிய வேண்டும். நீ அதன் பிறகு தானே என்னிடம் வந்து சொல்ல வேண்டும். ஆனால் நீ அதை விட்டுவிட்டு நீ எல்லாவற்றிலும் என் புலம்புகின்றாய். இதுதான் வேண்டும், இதுதான் வாழ்க்கை என்ற முடிவை எடுப்பதில் சற்று குழப்பத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னை நன்றாக புரிந்து கொள். உன்னால் இதுதான் உனக்கு வாழ்க்கை என்று தெளிவாக முடிவு எடுக்க முடிந்தால் அதை வென்று காட்டக்கூடிய சக்தி உனக்கு இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இதுதான் உனக்கு வாழ்க்கை என்று தெளிவாக முடிவெடுக்க முடிந்தால் அதை வென்று காட்டக்கூடிய சக்தி இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இத்தனை நாட்களும் எத்தனையோ கஷ்டங்கள் சுற்றி சுற்றி வந்த பொழுது அதையெல்லாம் தாண்டி வந்து நீ இனிமேல் வரப்போகின்ற அத்தனை கஷ்டத்திலிருந்தும் நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். பல நாட்களாக உனக்கு வெளி உலகம் தெரியாவிட்டாலும் சில நாட்களில் உள்ளேயே இந்த உலகத்தை பற்றி நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். நீ இப்பொழுது உனக்கு ஆரம்பித்து இருக்கின்ற இந்த தொடக்கமானது உன் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு சென்று கொண்டு இருக்கின்றது. அதனை நீ தைரியமாக இருந்தாலும் அதனை வெளிக்கொண்டு வர முடியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் அவர்களுக்கு ஆறுதலுக்கும் யாரும் இல்லை. ஆனால் உனக்கு நான் இருக்கின்றேன் அல்லவா? யாருமே இல்லை என்று வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு என்னவாக இருந்தாலும் நம் அப்பன் நமக்கு துணையாக நிற்பான் என்பதை மட்டும் நீ கருத்தில் வைத்து கொண்டு செய்து நினைப்பதை தெளிவாக செய்துவிடு. நீ என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை தெளிவாக முடிவெடுத்து முதலில் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள். வாழ்க்கையினை போற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த விஷயத்தில் நீ உன்னுடைய நிறையப்படியாக அங்கே உறுதிப்படுத்தி அதை விடுத்து அது கிடைத்தாலும் ஒன்று கிடைக்காவிட்டாலும் ஒன்றுதான் என்று ஒருபோதும் நினைக்காதே. என் தங்கமே, ஒரு பொருளின் மீது அல்லது ஒரு உயிரின் மீது ஆசைப்பட்டால் முதலில் அதற்கு நீ நம்பிக்கை கொடுக்க வேண்டும். எவ்வாறு பட்டாலும் நான் உன்னை அடைந்தே தீருவேன் என்று, எத்தனை கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று. என் தங்கமே, நம்பிக்கை தானே வாழ்க்கை. நீ நம்பிக்கையை கொடுத்தால் அவர்களுக்கு அதை நம்பிக்கையை உனக்கு கொடுப்பார். நீ ஆரம்பத்தில் தடுமாற்றத்தை கொடுத்தால் கடைசியில் அவர்கள் உனக்கு தடுமாற்றத்தை கொடுத்துவிட்டு சென்று விடுவார்கள் என்பதை வாழ்க்கை எப்பொழுதும் இப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆரம்பத்தில் இவர்கள் தடுமாற்றத்தில் வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம், திணறிக்கொண்டு இருந்திருக்கலாம். கடைசியில் இவர்கள் அதிக பற்று கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் அந்த முடிவினை எடுத்து விடுவார்கள். வேண்டுமா வேண்டாமா என்ற நிலைப்படும் வரும்பொழுது வேண்டாம் என்று எளிதாக முடிவெடுத்து விட்டு சென்று விடுவார்கள். கடைசியில் என்னவாகும்? ஏமாற்றங்கள் வந்துவிட்டது, வாழ்க்கையில் தன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று நினைத்து ஒரு குலைந்து நின்று கொண்டு இருப்பார்கள். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் இறுக பற்ற கொண்டு சரியான முடிவினை எந்த நேரமும் எடுத்திருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை. எத்தனை கஷ்டம் வந்தாலும் இதை நம் அமைத்து தீர வேண்டும் என்று எண்ணம் இவர் மனதில் உறுதியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கடைசியில் இப்படித்தான் வாழ்க்கை செல்லும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதன் பிறகு வருத்துவதற்காக எந்த வளமும் இல்லை. ஏனென்றால் தவறு உன்மேல் இருக்கின்றது என்பதை நீ அப்பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, எதுவுமே என்னவோ இருக்கட்டும், உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதில் மட்டும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். இல்லாத அழுத்தங்கள் எல்லாம் உனக்கு வேண்டாம். என் உள்ளத்தை பற்றி மட்டுமே சிந்தித்து அதை முடிவெடுத்து அடைவதற்கு நீ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நடந்த விஷயங்கள் உனக்கு நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் நடத்தி இருக்கின்றது. நல்ல விஷயங்களை எல்லாம் மனதுக்குள் நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அதே நேரத்தில் கஷ்டமாக நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வேதனைப்படுகின்றாய். சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்காமல் அதற்குள்ளேயே அந்த கஷ்டத்தை நினைத்து துவந்து போயிருக்கின்றாய். அப்பன் அதற்காக உன்னை நினைக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. கெட்ட விஷயங்களை முதலில் நினைத்துவிட்டு அதன் பிறகு சந்தோஷமான விஷயங்களை நினைத்தால் கடைசியில் உனக்கு சந்தோஷம் நிலையாக இருக்காது அல்லவா? கெட்ட விஷயங்கள் நடந்ததை நினைத்து முதலில் நீ என்ன முடிவெடுக்க வேண்டும் தெரியுமா? நாளை இது போன்று நடந்துவிடக்கூடாது, அதற்கு முன்பாகவே நாம் சரியானதை செய்துவிட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் என்ன நடந்தாலும் அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் உனக்கு இது ஒன்றே உனக்குள் என்ன இருந்து விட்டாலும் போதும். என் தங்கமே, நிச்சயம் சந்தோஷம் உன்னை தேடி தானாக வந்துவிடும். அங்கே பார்த்து மற்றவர்கள் தன் பயப்பட வேண்டுமே தவிர மற்றவர்களை பார்த்து ஒரு பொழுதும் நீ பயப்படக்கூடாது. தவறு செய்தால் அதை தவறு என்று நீ ஒத்துக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உனக்குள் இருக்கும் பொழுது யாரை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொய் சொல்பவர்கள்தான் கடைசியில் பயப்பட வேண்டுமே தவிர உண்மையை மட்டும் கையில் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னோடு இன்று பேச வந்த விஷயம் இது மட்டும்தான். என் குழந்தை, உனக்காக நான் இருக்கின்றேன். அதை நினைத்து கவலைப்படாதே. நான் என்றுமே உன்னோடு உனக்கு பாதுகாப்பாக நின்று கொண்டு இருப்பேன் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நீ தைரியமாக செய்தால் போதும். அப்பன் நிச்சயமாக அதனை உனக்கு பெற்று கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.